மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு கேள்வி கேட்டா பார்த்தேன் பார்க்கல இல்ல அப்புறமா பதில் சொல்றேன்னு கடந்து போகணும். சினிமா நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்றது இல்ல, சினிமா செய்திக்கு நான் பதில் சொல்றது இல்ல அப்படின்னு ஒரு சினிமா நடிகர், ஒரு சினிமா தயாரிப்பாளர், ஒரு சினிமா விமர்சகர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து போற போக்குல ஒரு பதில சொல்லிட்டு போறாரு. அவரே ஒரு சினிமா நடிகர் தான். அந்த இடத்துல அம்பேத்கர் பேரன் இருந்தாங்க, முன்னாள் நீதியரசர் சந்துரு அவர்கள் இருந்தாங்க, சாதி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட தம்பி சின்னதுரை இருந்தாங்க, சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தாங்க, வேங்க வயலில் மலத்தை குடித்த அந்த மக்கள் இருந்தாங்க. இவர்கள் எல்லாம் உங்களுக்கு சினிமா நிகழ்ச்சியா? என்ன திமிர்த்தனமான பேச்சு இது? இதுதான் நீ பெரியாரிய பேரனா? நான் கலைஞரின் பேரன், பெரியாரிய பேரன், அம்பேத்கரின் பேரன் சொல்றீங்களே, உங்களுக்கு அங்க நடந்த சினிமா நிகழ்ச்சியா? கிண்டல் அடிப்பதா, நக்கல் அடிப்பதா, அயோக்கியத்தனமா இல்ல, கேவலமா இல்ல? இல்ல அந்த திமுக கட்சியினுடைய செயல்பாடே பாருங்களேன், திமிருத்தனமான பேச்சு தான். பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் நீதிபதி ஆகிறாங்கன்னா அது திமுக போட்ட பிச்சை. மக்களுடைய வரி பணத்தை மக்களுக்கு செலவு செய்றீங்க, கேட்டா எல்லாம் ஓசி. இல்ல பெண்கள் எல்லாம் பல பலன்னு வந்திருக்கீங்க, ஓ நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாவா?